பிரித்தானியாவில் வ*ன்முறைகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் சூழலில் இன்று புதன்கிழமை மாலை ஹரோவில் அவசரமாக கூடும் தமிழர்கள் பாதுகாப்பு நிலைமை குறித்து ஆலோசிக்க உள்ளனர். இங்கிலாந்தின் பல பகுதிகளில் குடியேற்றவாசிகளுக்கு எதிரான இனவெறி அமைப்பு ஒன்று தீவிர தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே சிறுபான்மை இனத்தவர்கள் பலர் லண்டன், லீட்ஸ், மான்செஸ்டர், லிவர்பூல் போன்ற நகரங்களில் தாக்கப்பட்டுள்ளனர். கடைகள் சூறையாடப்பட்டுள்ளன. லிவர்பூலில் நூலகம் கூட எரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹரோவில் உள்ள ஹாலிடேயின் விடுதியினை வ*ன்முறையாளர்கள் தாக்கவுள்ளதாக சமூக வலைதளங்களில் தீவிரமாக தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. இது கலவரமாக மாறி தமிழர்களின் வியாபார ஸ்தலங்கள் உடைக்கப்படலாம், இல்லையேல் எரியூட்டப்படலாம் என்ற அச்ச நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழர்கள் மிகவும் அவதானமாக இருப்பது நல்லது என்று அங்கு வாழும் சில புலம்பெயர் தமிழர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். தமிழர்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருப்பது என்பது தொடர்பில் இன்று நடைபெறவுள்ள கூட்டத்தில் கலந்துரையாடப்படவுள்ளது. மேலும் இந்த கூட்டம் இன்று பிரித்தானிய நேரப்படி மாலை 5 மணிக்கு ஹரோவில் உள்ள ரேனிஸ்லேண்ட் ஸ்டேஷனில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் வாழும் தமிழர்களை முடிந்த அளவு ஒன்று கூடலில் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளை அடுத்து பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் உறுதியளித்துள்ளதாக ஹரோ வெஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரே தோமஸ் தெரிவித்துள்ளார். ஹரோவாழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள அச்சம் குறித்து போலீசாரிடம் கலந்துரையாடியதாகவும் தற்போது வரை அவ்வாறான அச்சுறுத்தல்கள் இல்லை என்றும் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அனைவரும் தங்களை பாதுகாக்கும் வகையில் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்கள் தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஹரோவில் வசிப்பவர்கள் அமைதியாக இருக்கும்படியும் தங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் அமைதியாக பாதுகாப்பாக இருங்கள் என்று அவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார்.